வணக்கம், நான் தேவா. ஒரு இக்கட்டான சூழலில் ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு பண தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு பிரபஞ்சம் என்ன மாதிரியான ஒரு மாயாஜாலங்களை நிகழ்த்துச்சு அப்படின்னு முதல் பாகமாக நம்ம ஒரு காணொளியில் பார்த்துருந்தோம். 24 மணி நேரத்தில் கிடைத்த பண உதவி அப்படிங்கிற தலைப்போட அந்த காணொளியோட ரெண்டாவது பாகம்தான் இந்த காணொளி. இதில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதல் பாகத்தில் அது கடனாக தான் தீர்வுகளை கொடுத்தது. அப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்கும் அதுதானே வழிகாட்டணும். அப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்கு அது என்ன பண்ணுச்சு, அது ஏன் கடனாக கொடுத்துச்சு, மொத்த தீர்வையும் முதல்லையே ஏன் தரலை, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில தான் நாம் இதில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. அந்த முதல் பாகத்தை நீங்கள் இன்னும் கேட்கல அப்படின்னா அதை கேட்டுட்டு வந்து இந்த காணொலியை கேட்டீங்கன்னா இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். அந்த நண்பருக்கு நல்லபடியாக அந்த கடன் கிடைச்சாச்சு. அதை வச்சு அந்த இக்கட்டான சூழ்நிலையை சரி பண்ணிட்டாரு. அதுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக அவர் நிறைய பேருக்கு உணவளிச்சாரு அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அந்த உணவளித்தல் நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போது, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் நாங்கள் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அவர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி, இந்த விஷயத்த பிரபஞ்சம் எனக்கு ஒரு வருமானமாக செஞ்சிருந்தா எனக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலில் கடனாக கொடுத்ததே மிகப்பெரிய உதவி தான், கண்டிப்பாக நான் நன்றியோடு இருக்கேன். ஆனாலும் இப்போ அதுக்கப்புறம் நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போது நான் சம்பாதிக்கிற வருமானத்தை விட இந்த கடன் தொகை, அதுக்கான மாத தவணைங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு மாதமும் இந்த தவணையை செலுத்துறதுக்கு நான் போராட வேண்டிய அவசியம் இருக்குமோன்ற ஒரு எண்ணம், ஒரு சின்ன பயம் என் மனசை அழுத்திக்கிட்டே இருக்குது. பிரபஞ்சம் ஏன் இதை மாயாஜாலமாக எனக்கு ஏதாவது ஒரு வகையில், ஒரு அதிசயத்தக்க வகையில் இதை ஏன் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஒரு நியாயமான கேள்வியும் கூட. ஏன்னா பிரபஞ்சம் நினச்சா கண்டிப்பாக அதை செஞ்சிருக்க முடியும். ஆனால் இங்கே என்ன ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம்னா, எல்லாமே நாம் எந்த அளவுக்கு அனுமதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நடக்குது. ஏன்னா பிரபஞ்சம் நினச்சா நம்ம வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றணும் அப்படின்னா முழுக்க முழுக்க எல்லாமே அது கட்டுப்பாட்டிலேயே நடக்கலாம் இல்லையா? தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கையில் அது கொடுத்துருக்கு. நீ தேர்ந்தெடு, நீ அனுமதி, நீ கேளு, நீ என்ன கேட்டாலும் எவ்வளவு அனுமதிச்சாலும் நான் தர தயாராக இருக்கேன். அப்போது நாம் எந்த அளவுக்கு அனுமதிக்கிறோம்? ஏன்னா அந்த நண்பருடைய மனசில் இருந்தது என்னன்னா, இந்த 24 மணி நேரத்தில் ஏதோ ஒரு மாயாஜாலம் நடக்கும் அப்படின்னு அவரால் நம்ப முடியல. வார்த்தைகள் நம்ம எவ்வளவோ பேசலாம், ஆனால் உள்ளுக்குள்ள மனசார நமக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும், பிரபஞ்சம் செய்யுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, அந்த அனுமதி இல்லை. நடக்காதுன்னு கிட்டத்தட்ட முடிவுகள் கூட உறுதியாக இருந்திருக்கலாம். ஆனால் கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, கடன் கிடைச்சா கூட இப்போ பரவாயில்ல, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நாம் இதை சரி பண்ணிக்கலாம், அந்த அனுமதி அவர் மனசில் இருந்தது. அப்போ அவர் அனுமதிக்கிற விதத்தில், அனுமதிக்கிற வகையில் முதல்ல ஒரு சின்ன தீர்வை கொடுத்து அது ரிலாக்ஸ் பண்ணுச்சு. ஒருவேளை நீங்கள் முழுமையாக அனுமதிச்சிருந்தா, மனசார முழுமையாக அனுமதிச்சிருந்தா, நீங்கள் கேட்ட அந்த மாயாஜாலத்தை பிரபஞ்சம் செஞ்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இப்போ இந்த கடன் கொடுத்துட்டதுனாலேயே இந்த நிகழ்வு இதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் இந்த விஷயத்தை நல்லபடியாக முடிக்கணும்னு நினச்சிங்க, முழுமையான நிம்மதி வேணும்னு நினச்சிங்க. ஆனால் உங்களுக்கு இன்னும் முழுமையான நிம்மதி கிடைக்கல, ஏன்னா இதுவும் கடன் தான். அப்போது முதல்ல இந்த இக்கட்டான ஒரு ப்ரெஷரான சூழல்ல இருந்து உங்களை முதல்ல வெளியில் கொண்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் இந்த கடன் அடைக்கிறதுக்கு தேவையான சூழல்களை அது உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். 24 மணி நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினதுனால நிச்சயம் அது ஏதாவது ஒரு வழி இருக்குங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. நன்றியோட தன்னுடைய நாட்களை நகர்த்த ஆரம்பித்தார். ஒரு மாதம் 1.5 மாசத்திலேயே அதிசயத்தக்க வகையில் ஒரு வாய்ப்பு அவருக்கு வந்தது. தன் நண்பர் மூலமாக இன்னொருத்தருக்கு நிறைய பொருட்கள் அவர் நிறுவனத்துக்கு தேவைப்பட்டிருக்கு. ஆனால் இவர் அலைஞ்சு வாங்க முடியாத காரணத்தினால இந்த நண்பர் இருக்கிற இடத்துல இருந்து அந்த பொருட்கள் நல்லா தாராளமாக கிடைக்கும், நல்ல தரமான பொருட்களாக கிடைக்குங்கிறதுனால அதை பார்த்து நல்ல பொருளாக வாங்கி அனுப்பணும் அப்படிங்கிறது தான் இவருடைய வேலை. அந்த வேலையை சும்மா வாங்க முடியாது இல்லையா? அதனால எவ்வளவு தொகைக்கு பொருட்கள் வாங்கப்படுதோ அந்த தொகையிலிருந்து ஒரு 5% இந்த வேலையை செய்கிறதுக்கான தொகையாக நீங்கள் எடுத்துக்கங்கன்னு அந்த நண்பருடைய நண்பர் சொல்லி அந்த வேலையும் ஆரம்பிக்கப்பட்டு இவர் ரொம்ப சின்சியராக, ஏன்னா பிரபஞ்சம் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு நன்றி உணர்வோட அந்த பொருட்களை அவர் நல்லபடியாக எடுத்து அனுப்ப அனுப்ப அங்கே நிறுவனம் வளர வளர இவருடைய வருமானமும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, 2 மாதம் கழித்து 3வது மாதம் அவருக்கு வந்த தொகை அவர் மாதம் கட்ட வேண்டிய அந்த தவணைத்தொகையை விட, அந்த வாங்கின கடனுடைய தவணைத்தொகையை விட அதிகமாக ஆரம்பிச்சது.
இதனால் கடன் எளிமையாக அடைஞ்சதோடு மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் நிறைய விஷயங்களை செழிப்பாக செய்கிறதுக்கு அந்த வெறும் ஒரு வாரத்தில் 2-3 நாட்களில் ஒரு 2-3 மணி நேர வேலை தான். இதன் மூலமாகவே அவருக்கு நல்ல பலன் கிடைச்சிருச்சு. ஆனால் இதுக்காக அவர் எந்த ஒரு தனிப்பட்ட பயிற்சியும் பண்ணலை. அன்னைக்கு அந்த 2 மணி நேரம் முழு கவனம் கொடுத்து நாம் உருவாக்கின அந்த உணர்வு நிலையுடைய பிரதிபலனாக தான் இவ்வளவு நன்மைகளை அவர் அனுபவிச்சுக்கிட்டு வர்றார். முதல்ல கடன் உதவி மூலமாக இக்கட்டான சூழல்ல இருந்து அவளை வெளியே கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு தேவையான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தது. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் அவர் நன்றியோடு இருந்ததுனால செல்வ செழிப்புக்கான பாதையையும் அது காட்டிடுச்சு. அவர் ஒவ்வொரு நல்ல நிகழ்வு நடக்க நடக்க பிரபஞ்சத்தோட அந்த செயல்திறனை பார்க்க பார்க்க அவர் நன்றி உணர்வுல அப்படியே உருக ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். என்னைய பார்த்துக்க, எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுக்க பிரபஞ்சம் இருக்குங்கிறத நான் உணர்றேன், நம்பலை. நம்பணும்னா கூட நான் ஏதாவது அப்பப்போ சொல்லிக்கணும். ஆனால் கண் கூட உண்மையாக நான் உணர்றேன். அதனால் இப்போ எனக்கு எந்த பயமும் இல்லை. நான் நிறைய நன்றி சொல்ல வேண்டியிருக்கு, காலம் பூரா நன்றி மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இப்போ அவர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறார். இந்த மாதிரி நம்மளாலையும் செய்ய முடியும்னா, ஏன்னா இந்த இடத்துல நம்ம தவறி போகிற விஷயம் என்னென்னா, அந்த 24 மணி நேரத்தில் அந்த பணத்தை கொடுத்துருச்சு அப்படின்னா அதோட அந்த வேலை முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சி இந்த விஷயங்கள் எல்லாம் உருவாக்குறதுக்கு, அந்த தவணை தொகையை நம்ம சரி பண்ணுறதுக்கு, இப்போ புதுசாக உருவான கடன் அடைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இதை செய்வோமா அதை செய்வோமான்னு அதை ஒரு ப்ரெஷராக நம்ம தலையில் ஏற்றி, அதுக்கு இந்த மாதிரி பயிற்சி பண்ணலாமா அந்த மாதிரி பயிற்சி பண்ணலாமா, இந்த மாதிரி கேட்டால் பிரபஞ்சம் ஏதாவது செய்யுமான்னு நாமளே படபடப்பை உருவாக்கி எல்லாத்தையும் கெடுத்துக்கிறோம். இது எதுவுமே தேவையில்லை. நமக்கு ஒன்று வேணும்னா அதை தெள்ள தெளிவாக அதுக்கு உணர்த்துனா போதும். நாம் உணர்ந்தா அதுவும் உணர்ந்துடும். இந்த உணர்வுகள் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நின்று நிதானமாக என்ன வேணுங்கிறத முடிவு செய்யுங்க. உங்களுக்குள்ள உணருங்க. அந்த உணர்வு நிச்சயம் பிரபஞ்சத்துக்கு போய் சேரும். பிரபஞ்சம் நீங்கள் உணர்ந்ததை கண்ணு முன்னாடி உருவாக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கான கால அளவோ அது நடக்கக்கூடிய சூழல்களோ எதுவுமே நம்ம கையில் இல்லை. நம்மளால் அதை தீர்மானிக்கவும் முடியாது. நன்றி உணர்வோட உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி கொண்டு போயிட்டே இருங்க. எல்லா பாதைகளையும் எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் எப்படி நடந்துக்கணும், என்ன செய்யணுங்கிறத கண்டிப்பாக அது சொல்லும், உங்களை வழி நடத்தும். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அது கண்டிப்பாக கொடுக்கும்.
சூழ்நிலைகளை பார்த்து முடிவு செய்யாதீங்க. சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு. தேர்ந்தெடுக்கலாம். நிம்மதியாக, சந்தோஷமாக, நன்றியோட நம்மளுடைய நாட்களை நகர்த்தலாம். நாம் நினச்சது நிச்சயம் நமக்காக கிடைக்கும், நடக்கும். நன்றிகள் கோடி.